அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்றைக்கி கத்திரிக்காவும் காராமணி வச்சு காராமணி கத்திரிக்காய் புளிக்குழம்பு செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். கடாய் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அந்த கடாயில் 2 ஸ்பூன் அளவு நார்மல் குக்கிங் ஆயில் வந்து சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெயானது நம்மளுக்கு வந்து சூடேறி வரணும். இப்போ பார்த்தோம் அப்படின்னா எண்ணெயானது நமக்கு லைட்டாக வந்து சூடேறினா போதும், சூடேறிச்சு. இந்த சமயத்தில் காராமணியானது 200 கிராம் அளவு இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த காராமணியானதை லைட்டாக வந்து நான் வறுத்துடுறேன். இது வறுபடும் போது எப்படி வறுப்படணும் அப்படின்னா இது நம்மளுக்கு லைட்டாக வந்து கோல்டன் கலரில் வரணும். அந்த அளவு ஃபஸ்ட் நான் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா காராமணி லைட்டாக கோல்டன் கலர் வரவுமே இந்த கப்பில் வந்து, அதாவது 250 ml கப்பில் வந்து 1.5 கப் அளவு வந்து நான் தண்ணி சேர்க்கிறேன். அளவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 375 ml வந்து தண்ணி சேர்க்கிறேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் மஞ்சத்தூளானது 1/2 ஸ்பூன் அளவு இப்போ நான் அதோட சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் மிளகாத்தூள் ஆனது சேர்க்க போகிறேன். அளவில் பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்க்குறேன். உங்களுக்கு காரம் கூட வேணும்னா அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் மிளகாத்தூளை வந்து கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் அடுத்து மல்லித்தூளானது 1.75 ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பானது கொஞ்சம் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதே வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இது கொஞ்சம் கொதிச்சு வரணும். ஒரு சைடு பச்சை மிளகாய் 2 நான் சேர்க்குறேன். நீங்கள் காரத்தை தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது வந்து நல்லா கொதிக்க விடலாம். இது கொதிச்சு ஒரு பக்கட்டும் இருக்குது, ரெடி ஆயிரம் வரக்குள்ளுமே நம்ம இந்த குழம்புக்கு தேவையான மசாலா ஃபஸ்ட்டு வந்து ரெடி பண்ணிக்கலாம். கடாய் ஒன்று எடுத்துக்கிட்டு அந்த கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு நார்மல் ஆயில் சேர்த்துட்டு பெரிய வெங்காயம் அளவில் பார்த்தீங்கன்னா 200 கிராம் அளவு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த பெரிய வெங்காயம் லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்றேன். லைட்டாக மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் அதே மாதிரி தக்காளியும் 200 கிராம் அளவு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் வந்து லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்றேன். இந்த தக்காளியும் சரி இந்த வெங்காயம் சரி நம்மளுக்கு லைட்டாக வந்து வதங்கி வந்தாலே போதும். ஃபஸ்ட்டு நான் லைட்டாக வதக்கி எடுத்துக்கிறேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலை இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக வதங்கி வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் தனியாக அரைச்சி எடுத்துக்கிறேன். கடாயில் வந்து காராமணி வந்து வேக விட்டுருந்து பார்த்தீங்களா, இப்போ எடுத்து பார்க்கலாம். நம்ம எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா காராமணியானது நம்மளுக்கு 90% வந்து நல்லா வந்து வெந்து வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விட்டோம்னா இந்த மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூளோட பச்சை வாசனை போய் அதை கொஞ்சம் சுண்டி வரணும். நம்மளுக்கு இப்போ லைட்டாக வந்து நல்லாவும் சுண்டி வந்துருச்சு. சுண்டி வந்ததுக்கப்புறம் கத்திரிக்காவானது 150 கிராம் அளவு கத்திரிக்காய் வந்து இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் குழம்புக்கு தகுந்தாப்புல தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 கப் அளவு, அதாவது அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு 150 ml அளவு தான் இருக்கும். அந்த அளவு தண்ணி வந்து இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா கலந்துட்டுக்கிறேன். இந்த மசாலாவும் சரி இந்த கத்திரிக்காவும் சரி இது நல்லா வெந்து நம்மளுக்கு வந்து கொதிச்சு வரணும். அந்த அளவு ஃபஸ்ட்டு நான் கொதிக்க வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா நம்மளுக்கு கொதி வரவுமே நம்ம மிக்சி ஜாரில் அரைச்ச வெங்காயம் தக்காளி அதை பேஸ்ட்டை வந்து இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதே வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கிறேன். இந்த மிக்ஸ் கொடுத்துட்டு நம்மளுக்கு வந்து கொதி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம பார்த்தோம் அப்படின்னா தேங்காய் வந்து இதுக்கு தேவை. அந்த தேங்காயை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். எப்படி தேங்காய் ரெடி பண்ண அப்படின்னா, 3 சில் ஆனது தேங்காய் வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவைக்கேற்ப தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ எல்லாமே நம்ம நல்லா அரைச்சி எடுத்து வந்தாச்சு. அடுத்து நம்ம வந்து வேக வச்சோம் பார்த்தீங்களா, காராமணியும் சரி கத்திரிக்காயும் சரி நமக்கு நல்லா வெந்து வர சமயத்தில் அரைச்சி வச்ச தேங்காவானது இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் புளியானது கெட்டியான புளி 30 ml புளியானது இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா கலந்துட்டு
1 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
தேங்காவோட வாசனை சரி பச்சை வாசனை போய் நமக்கு நல்லா வெந்து வரணும். அதை நல்லா ஒரு கொதி வர அளவு விட்றேன். இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஒரு கொதி வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் கடைசியாக வந்து கொஞ்சம் வந்து கொத்தமல்லி வந்து இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு திரும்ப ஒரு கொதி வரமே நான் அப்படியே வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதை ஒரு வேறு ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். வேறு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போதே சரி இந்த காராமணி வாடையும் சரி இந்த குழம்போட வாடையும் சரி செம்ம சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம செம்ம சூப்பரான எம்மியான டேஸ்டியான காராமணி கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெசிபி ரெடி ஆச்சு. நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். Thank you.